தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் 5 தொகுதிகளில் இடைத்தேர்தல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் 5 தொகுதிகளில் இடைத்தேர்தல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பொதுவாக சட்டசபை தொகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்தால் இந்த இடைத்தேர்தல் நடக்கும். அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பதவிக்காலத்தில் மரணமடைந்தால் இந்த இடைத்தேர்தல் நடக்கும். 2009ஆம் ஆண்டு 5 தொகுதிகளில் ஒரே நேரத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. ஆம், பர்கூர் தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட தம்பித்துரை ராஜினாமா செய்த காரணத்தினால் பர்கூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரணமடைந்த காரணத்தினால் அங்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. மேலும் கம்பம், தொண்டமுத்தூர் ஆகிய 2 தொகுதிகளில் மதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவுக்கு சென்ற காரணத்தினால் இடைத்தேர்தல் நடைபெற்றது. திருப்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜகண்ணப்பன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி மாறிய காரணத்தினால் அங்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. 5 தொகுதிகளில் ஒரே நேரத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இடைத்தேர்தல் என்றால் அது ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும். திமுக ஆளும் கட்சியாக இருந்தது. பணத்தை இறைத்து செலவு பண்ண முன்வந்தது. 5 தொகுதிகளிலும் தோல்வியடையப் போவது அதிமுக உறுதி. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அசிங்கம். எனவே செல்வி ஜெயலலிதா 5 சட்டசபை இடைத்தேர்தல்களை புறக்கணித்தார். திமுகவும் தேமுதிகவும் முக்கிய கட்சிகளாக தேர்தலில் போட்டியிட்டன. தான் போட்டியிட்ட 5 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஸ்ரீவைகுண்டத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றார். மற்ற 4 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது. தமிழகத்தில் ஒரே நேரத்தில் 5 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதிமுக தேர்தலை புறக்கணித்தது. 5 தொகுதிகளிலும் தேமுதிக இரண்டாவது இடத்தை பெற்றது.